அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிறக்கின்ற வருடத்தினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் அடுத்தடுத்து ஏற்படுகின்ற நவக்கிரகத்தினுடைய அதிரடியான மாற்றத்தின் காரணமா சில விஷயங்கள்ல மோசமான விளைவுகள் ஏற்பட அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் உறவினர்கள் தங்களை பார்த்து வயிறெறியக்கூடிய அளவுக்கு தங்களுடைய வாழ்வாதாரத்துல ஒரு சிறப்புமிக்க நிகழ்வு ஒன்று நடைபெறக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறதாக இந்த காலம் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த ஜனவரி மாதம் நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில அதிர்ஷ்டங்களும் நல்ல அனுகூலங்களும் நல்ல நல்ல பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அதை தொடர்ந்து என்ன மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்க்கணும், மோசமான விளைவுகளையும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கக்கூடிய செயல்களும் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஒரு புறம் அமைய பெற்றாலும் ஒரு சில விஷயங்கள்ல கடினமான உழைப்புகளுக்கான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுங்க. இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செலவழிக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பணத்தை சேமிக்கவும் முடியும். காதல் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே பிணைப்பு அதிகரித்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் மூலமா நல்ல மாற்றங்களும் ஏற்படலாம். அதே நேரம் கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாரா செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்வாதாரத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஏன்னா இந்த நேரத்துல சில கிரகங்களினுடைய இணைவு அப்படிங்கிறத அவ்வளவா உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவதாக இல்லை. உத்தியோகம் சார்ந்தோ வேலை சார்ந்தோ பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமை வந்து கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். ஒரு வேலையை முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த வேலை பின்னாடி காத்து இருந்து உங்களை விட்டு உங்களுடைய வாசல் கதவை கூட தட்டும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி நிறைய பொறுப்புகள், வேலை சுமைகள் உங்களுக்கு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு மாதங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து வீட்டில் இருப்பவர்களோடு நேரத்தை செலவு செய்ய உங்களால் முடியாது. வேலை விஷயமா சில பேர் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். வியாபாரம் தொழில் விஷயமா வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். சில பேருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. தற்காலிகமான இடைவெளி குடும்பத்தோடு உண்டாகுங்க. இதனால மன வருத்தம் உங்களுக்கு வேண்டாம். இது தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். அதனால இந்த குறிப்பிட்ட இந்த இடைவெளி அப்படிங்கிறத தேவையான ஒன்று அப்படிங்கிறதையும் நீங்க உங்களுடைய மனதில் வைத்து கொள்ள பாருங்க. ஏன்னா இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் தங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் கொஞ்சம் சிந்தித்து நீங்க முடிவுகளை எடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு வேலையை கையில எடுத்தாலும் அதை திட்டமிட்டு முடிக்கத்தான் பாடுபடுவீங்க. வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கடுக்கான பிரச்சனைகள் எழறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகள் எழுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. உங்களை முன்னேற விடாம எதிரிகள் வந்து பிரச்சனை கொடுத்து கொண்டே இருப்பாங்க. இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தெம்பு தைரியம் தங்களிடத்துல இருக்கின்றது அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. வியாபாரத்துல கூடுதல் கவனம் தேவைங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கவனத்தை செலுத்த பாருங்க. முன்பின் தெரியாத நபரை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அப்படி நம்பினீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் விளைவுகளையும் மோசமான தாக்கத்தையும் ஏற்படுத்த செய்யும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய சில அதிர்ஷ்டமான விஷயங்கள் காரணமாக உறவினர்கள் அதை கண்டு வயிறெறிவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதே தங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம
சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஏற்பட செய்யுங்க. ஆனாலும் அதே சமயம் புதிய நபர்களினுடைய நட்பு கிடைக்கவும் பெறுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல இழுபறியான நிலை இருக்க பெறும். அதனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது சாதகமான நிலையை ஏற்படுத்த உதவியாக இருக்கும். அதே போல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படுறது அவசியமாகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில உறவு பலப்படணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். இருப்பினும் கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல் மாணவர்களுக்கும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால மாணவர்கள் கவனமாக இருக்க பாருங்க. பாடங்களில் கவனம் செலுத்துவது குறையக்கூடும். நன்கு படிக்கிறது ரொம்ப நல்லது. பெற்றோர் ஆதரவு பெருகலாம். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வதும் ரொம்ப நல்லது. இந்த காலம் விரோதங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியும் வரலாம். தங்களுடைய மனோதிடத்தை குலைக்கக்கூடிய அளவிற்கு தற்போது தங்கள் எதிரிகள் பலமாகவே தலை தூக்குவாங்க. அவர்களால் உங்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் உங்கள் தொழிலுக்கும் சில சோதனைகளும் ஏற்படலாம். தங்களுக்கு நற்பலன்கள் நிகழவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிர்படும் கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்து விடுபட்டு சாமர்த்தியமாய் நஷ்டங்களையும் இழப்புகளையும் தவிர்த்து விடுவீங்க.
மகன் மகளால பெருமையும் கீர்த்தியும் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்க பெற்றாலும் வருமானத்திற்கு நிகரான செலவினங்களும் அதிகரிக்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மன இறுக்கம் நீங்கி புதிய தெம்புடன் செயல்படவும் பலரும் ஆரம்பிப்பீங்க. நீண்ட நாள் நோயால் அவதியுற்று மருத்துவமனையில் இருந்தவங்க குணமடைந்து வீடு திரும்புவாங்க. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புக்கள் மாற ஆரம்பிக்கலாம். குடும்ப சடங்குகள், தெய்வ ஆராதனைகள், திருமண வைபவங்கள் நிகழ்வதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. அதிலும் 18 ஆண்டுகளுக்கு பிறகு சக்தி வாய்ந்த கிரகண யோகம் உருவாகிறதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கும்பராசியின் அதிபதியான சனியும் ராகுவும் இணையறதுனால உருவாகக்கூடியது இந்த கிரகண யோகம் அப்படிங்கிறது பலரினுடைய வாழ்க்கையில மிக மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா நிதி இழப்புகளை ஏற்படுத்த போகிறது. சந்திரனும் ராகுவும் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால தங்களுடைய வாழ்க்கையில பல நெருக்கடிகளும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் உடல் நலத்துல அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. தேவையற்ற கவலைகள் வாழ்க்கையில சவால்களை அதிகரிக்கவும் செய்யலாம். வணிக நோக்கங்களுக்காக பயணம் செய்யறதை தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் திருமண வாழ்க்கையிலையும் தொடர்ந்து பிரச்சனைகள் உருவாகலாம். வேலையில் அவர்களினுடைய முயற்சிகள் தோல்வியடையும் தழுவலாம். அதே போல் சக ஊழியர்களுடனும் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பல எதிர்மறையான மாற்றங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. பல விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில உடல்நல பிரச்சனைகள் தங்களை விடாமல் துரத்தும். இந்த யோகம் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில், அதிலும் குறிப்பாக திருமண வாழ்க்கையில் அதிகப்படியான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். தங்களினுடைய வாழ்க்கை துணையும் சில ஆரோக்கிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. கடன் பிரச்சனைகள் தங்களை தொடர்ந்து வரும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களில் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தில் புதனினுடைய வக்ர நிவர்த்தியானது தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் இருக்க பெற்றாலும் கிரகண யோகம் அப்படிங்கிறது பல பிரச்சனைகளை ஏற்படுத்த அதிகபட்சமான வாய்ப்பாக அமைகிறது. அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதனாலேயே நீங்கள் கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்துக்கோங்க, பொறுமையாக இருக்க பாருங்க, அலட்சியத்தை தவிர்த்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்துலேயுமே ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து சிந்திப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். உங்களை பார்த்தாலே 10 பேர் பயப்படக்கூடிய சூழல் பலருக்கும் உருவாக்கலாம். உண்மையை சொல்லிவிடுவார் என்கிற அச்சம் தங்கள் மேல் ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி விசித்திரமான விஷயங்களையும் மிக எளிதாக செய்து முடிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. பிள்ளைகளை விடுதியில் சேர்ப்பது, அரசு பள்ளிகள், கல்லூரிகளில் சேர்ப்பது போன்றவற்றை செயல்களை செய்வீங்க.